மணப்பாறை அருகே புகழ்பெற்ற Bhagavathi Amman கோவில் திருவிழாவில் 10,000த்திற்கும் மேற்பட்ட பக்தர்கள் பால்குடம் ஏந்தி வந்து வழிபாடு செய்தனர். இதுகுறித்த கூடுதல் விவரங்களை எமது செய்தியாளர் பக்ருதீன் வழங்க நாம் கேட்கலாம். வணக்கம் பக்ருதீன், இந்த நிகழ்வு எவ்வளவு விமர்சையாக நடைபெற்றது? கூடுதல் விவரங்கள்.
அருணேஷ், அதாவது திருச்சி மாவட்டம் மணப்பாறை அடுத்த மருங்காபுரியில் மிகவும் புகழ்பெற்ற Bhagavathi Amman கோவில் உள்ளது. இந்த கோவிலில் பூச்சொரிதல் விழா மற்றும் பொங்கல் விழா கடந்த 27ஆம் தேதி தொடங்கி தொடர்ந்து நடைபெற்று வருகிறது. திருவிழாவின் முக்கிய நிகழ்வான பால்குட விழா, அலகு குத்துதல், அக்கினி சட்டி எடுத்தல் உள்ளிட்ட நிகழ்ச்சிகள் இன்று நடைபெற்றது. முன்னதாக ஐயங்குளத்தில் உள்ள கோவிலிலிருந்து பக்தர்கள் பால் குடம் எடுத்தும் அலகு குத்தியும் அக்னி சட்டி எடுத்தும் தாரை தப்பட்டை முழங்க பக்தர்கள் பரவசத்துடன் தற்போது அந்த வீதியில் வலம் வந்த காட்சியை பார்க்கிறோம். குறிப்பாக அம்மன் கோவில் சென்றதும் அம்மனுக்கு பாலாபிஷேகம் நடைபெற்றது. இதில் சுமார் 10,000க்கும் மேற்பட்ட பக்தர்கள் கலந்து கொண்டு தங்களது வேண்டுதலை நிறைவேற்றுகிறார்கள். முன்னதாக அலகு குத்தி பக்தர்கள் அதிக அளவு இந்த பகுதிக்கு ஊர்வலமாக அந்த காட்சியை பார்க்க முடிந்தது. திருவிழாவில் ஆயிரக்கணக்கானோர் கலந்து கொண்டிருந்தாலும் நாளை முக்கிய நிகழ்வாக பூக்குழி இறங்கும் நிகழ்வு நடைபெற இருக்கிறது. அருணேஷ்.
கூடுதல் விவரங்களுக்கு நன்றி பக்ருதீன்.